வணக்கம் நண்பர்களே, விவேகம் வி பிளஸிலிருந்து டாக்டர் ஆனந்தராஜ். இன்றைய காணொளியில் இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் யார், பெண்ணியத்தின் தாயார் என்று அழைக்கப்படக்கூடியவர் யார், பெண்களுக்காக தனி பள்ளியினை அமைத்தவர் யார், கவிதை மலர்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார் என்ற வினாக்களுக்கு விடைகளாக இந்த காணொளியில் காண்போம். இவர் ஆசிரியர், கவிஞர், கல்வியாளர், சமூக சீர்திருத்தவாதி, பெண்ணியத்தின் செயற்பாட்டாளர், சாதி ஒழிப்பு மற்றும் தீண்டாமை அழிப்பு, விதவை மறுமணம் போன்றவற்றை ஒடுக்க முன்னெடுத்த மிகப்பெரிய கவிதை ஆசிரியர் சாவித்திரிபாய் பூலே. இவரை பற்றி நாம் காண்போம். இந்த சாவித்திரிபாய் பூலே அவர்கள் 1831ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள சதாரா என்னும் மாவட்டத்தில் நைகான் என்னும் கிராமத்தில் பிறந்தார். ஒரு ஏழை கிராமத்தில் பிறந்த சாவித்திரிபாய் பூலே அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட வன்கொடுமைகள், அதாவது உடன்கட்டை ஏறுதல் என்ற வழக்கம், விதவை மறுமணம் என்ற வழக்கம் செய்யக்கூடாது என்ற வழக்கம், இதனை தட்டி கேட்பதற்காக கொதித்தெழுந்த ஒரு புரட்சியாளர் சாவித்திரிபாய் பூலே அவர்களாவார். இவர் 1848இல் தனது கணவர் ஜோதிராய் பூலேவுடன் சேர்ந்து ஜாதி மற்றும் பாலின ரீதியாக ஒடுக்கப்பட்ட பெண்களுடைய குழந்தைகளுக்கு ஆதரவாக பூனாவிற்கு அருகிலுள்ள பீடேவாடா என்னும் கிராமத்தில் பெண்களுக்கென தனி பள்ளியினை கட்டியமைத்தார். 1863ஆம் ஆண்டு பெண்களின் மீது நடத்தப்பட்ட வன்கொடுமையான மொட்டையடித்தல் என்ற பழக்கத்தை தடுத்து நிறுத்தினார். 1863ஆம் ஆண்டு பஞ்சம் ஏற்பட்ட பொழுது பெண்களுக்காகவும் அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும் உண்டு உறைவிட பள்ளியை தொடங்கி அதனை தானே தலைமையாசிரியராகவும் ஏற்று நடத்தி வந்தவர். 1890ஆம் ஆண்டு உடன்கட்டை ஏறும் என்னும் பழக்கத்தை தடைத்தெறியும் நோக்கில் தனது கணவர் ஜோதிராவ் பூலே அவர்கள் மரணமடைந்த பொழுது ஈம சடங்குகள் செய்யும் காரியத்தை ஆண்கள் மட்டுமே செய்ய வேண்டும் என்ற கட்டாயத்தை உடைத்தெறிந்து தானே சுடுகாட்டிற்கு சென்று தன் கணவருக்கான ஈம சடங்கு அத்தனையும் செய்து முடித்த ஒரு பெண் புரட்சியாளர் ஆவார். இதனை ஊக்குவிக்கும் நோக்கில் 1882ஆம் ஆண்டு கவிதை மலர்கள் என்ற ஒரு கவிதை புக்கினையும் இவர் எழுதியிருக்கின்றார். 1897ஆம் ஆண்டு இந்தியா முழுவதும் ஏற்பட்ட பிளேக் நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காகவும் அனைவருக்காகவும் தனது வளர்ப்பு மகன் யஸ்வந்துடன் சேர்ந்து ஒரு மருத்துவமனையினை கட்டியமைத்தார். அந்த மருத்துவமனையில் தானும் தனது வளர்ப்பு மகனும் சேர்ந்து சமூக தொண்டாற்றினர். அப்பொழுது பிளேக் நோயின் தொற்றின் காரணமாக மார்ச் மாதம் 10ஆம் தேதி மரணமடைந்தார்.
இந்த பெண் புரட்சியாளரை பாராட்டும் விதமாக மத்திய அரசு 1898 மார்ச் 10ஆம் தேதி அவருக்கு ஒரு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பு செய்தது. மாநில அரசு 2015ஆம் ஆண்டு பூனே பல்கலைக்கழகத்தின் பெயரை சாவித்திரிபாய் பூலே பல்கலைக்கழகம் என்று மாற்றியமைத்தது. நன்றி நண்பர்களே. வரும் காணொலியில் வேறொரு அறிஞரை பற்றி அறிவோம்.